Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கோம்னா மாங்காய் பச்சடி தான். இந்த மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆனாலே எல்லாருமே மாங்காய் வச்சு நிறைய டிஷ் பண்ணுவோம். அதுலேயும் நம்மளுக்கு எல்லாரோடைய ஃபேவரட்டுமே இந்த மாங்காய் தான். ஸோ வந்து நீங்கள் மாங்காய் பச்சடி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு மாங்காவை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து துருவி தான் எடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. குட்டி குட்டி பீஸாக கூட கட் பண்ணி எடுத்துருக்கலாம். எடுத்துக்கிட்டு நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து நல்லா வேக விடுங்க. ஓரளவு மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, மாங்காய் வந்து ஆல்ரெடி புளிப்பும் இருக்கும், நம்ம ஸ்வீட்னஸும் ஆட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ வந்து காரம் சேர்த்தா நம்மளுக்கு திகட்டாமல் சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக தான் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் மறக்காமல் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சில்லி பவுடர் அப்புறம் மாங்காய் எல்லாமே ஒன்றா நல்லா வெந்து வந்துடும். நமக்கே தெரியும் இந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் கலர் எல்லாமே மிக்ஸ் ஆயிரும்னு. அது வரை நல்லா வேக விடுங்க. இப்போ சில்லி பவுட்ரு மாங்காய் எல்லாம் ஒன்றா ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சுகர் தான் ஆட் பண்ணணும்னு கிடையாது, எய்தர் நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஃபேவரட்டோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகணும் இந்த மாங்காய் பச்சடியில். இப்போ வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜ் வர ரெண்டையும் நல்லா வேக விடுங்க. நமக்கே தெரியும் ஓரளவு நல்லா சுகர் எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு, மாங்காய் பச்சடி ஓரளவு நல்லா வெந்துருச்சுங்கிற ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. மாங்காய் பச்சடியை ரொம்பவும் கொதிக்க விட்டுறாதீங்க. ஓரளவு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே ஆஃப் பண்ணி விட்ருங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் நாளையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து வரமிளகாய் போட தேவையில்லை தாளிப்புக்கு. வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை போய் நம்ம மாங்காய் பச்சடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாங்காய் பச்சடி தயார். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த சீசனில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாய்.